Hi friends, today வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். ஸோ தந்தலை மலை பற்றி நம்ம ரெகுலராக சேனலில் வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தந்தலை மலை மற்றும் சிஷ்யர் மரபு வந்து என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது தந்தலை மலை சிஷ்யர் மரபு பற்றின முழுமையான தெளிவான விளக்கம் வந்து நம்ம சொல்ல போகிறோம். என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து முருகர் தொடர்பான ஆன்மீக வழிமுறைகள், அப்புறம் அந்த தந்தலை மலைக்கு உரிய சிஷ்யர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அந்த சிஷ்யர்கள் வந்து என்ன செய்ய வேண்டிய கடமைகள் அப்படிங்கிறத இன்றைக்கி ஆழமாக பார்க்க போகிறோம். ஸோ தந்தலை மலையில் பரம்பொருள் அப்படிங்கிற முருகப்பெருமான் வந்து தபஸ்வி அப்படிங்கிற சக்தி நிறைந்த மலை அப்படின்னு சொல்லி தந்தலை மலையை சொல்கிறாங்க. அதனால தான் முருகப்பெருமான் வந்து இங்கே தியான ரூபத்தில் மிக வலிமையாக இருப்பதாகவும் ஒரு மரபு இருக்குது. இந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியான ஆன்மீக சிஷ்ய மரபு இருக்குது அப்படின்னு சொல்லி பக்தர்கள் வந்து நம்புகிறாங்க. அதாவது சிஷ்யர் மரபு என்றால் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். சிஷ்யர் மரபு அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக சக்தி. அதாவது ஒரு ஆன்மீக சக்தி வந்து ஒரு மனிதனை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கும். அந்த சக்தி வந்து பார்த்திங்கன்னா அவரோட வாழ்க்கையை வந்து வழி நடத்தும். அவரோட பணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயணியாக இல்லாமல் தெய்வத்தினுடைய கருவியாக வந்து மாறுறது வந்து குறிக்கிறது தான் இந்த குரு சிஷ்ய பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முருகர் வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஷ்யர் மரபை குரு சிஷ்ய பரம்பரை, அதாவது கடவுளுக்கும் சிஷ்யருக்கும் உள்ள தொடர்பு அப்படின்னு சொல்லலாம். தந்தலை மலையில் சிஷ்யரை வந்து எப்படி வந்து தேர்ந்தெடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பக்தர்கள் சொல்லக்கூடிய ஒரு சில அடையாளங்கள். கனவில் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை முருகர் வந்து ஃபஸ்ட்டு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தந்தலை மலை முருகர் வந்து என்னோட பணியை நீ செய் அப்படின்னு சொல்லி ஒரு சிஷ்யரை வந்து தேர்ந்தெடுப்பார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கக்கூடிய சிஷ்யருக்கு பக்தர்கள் சொல்லும் அடையாளங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கனவுல வந்து தந்தலை முருகன் வந்து வருவார். அந்த கனவுல வரக்கூடிய தந்தலை முருகன் எப்படி இருப்பார்னா, ஃபஸ்ட்டு அவரோட முகம் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக பார்க்கக்கூடிய ஒரு முகம் உருவமாக இருக்கும். இந்த குந்தம், வேல், சிவப்பு ஒளி அந்த மாதிரி கூட சில பேருக்கு வரலாம். சில பேருக்கு உயர்ந்த நிலை, இல்லைன்னா உயர்ந்த மலை, இல்லை உயர்ந்த குகை போன்ற அந்த மாதிரி காட்சியெல்லாம் வந்து வரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவைன் காலிங்கோடைய அடையாளம் அப்படின்னு பக்தர்கள் சொல்கிறாங்க. ரெண்டாவதாக மனசில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு ஆன்மீக மாற்றம் வந்து நம்மளை அறியாமலே எழும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கடவுளை கும்பிட்டுருப்போம். பட் திடீர்னு ஒரு ஆன்மீகத்தை பற்றி நம்ம ஆழமாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக மாற்றம் வந்து மனசில் வந்து ஏற்படும் சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஏதாவது தவறு பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அந்த தவறில் வந்து விட்டுறணும், தானாகவே விட்டுறணும் அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ளேயே வரும் அப்படிங்கிறாங்க. முதல் இருந்ததை விட இப்போ அதிகமாக நேர்மை, பரிசுத்தம், கருணை வந்து அதிகரிச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மெயின் கான்செப்டாக தியானத்துக்கு வந்து நமக்கு ஒரு ஈர்ப்பு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது தனியாக இருந்தால் கூட யாரோ நம்மளை வந்து பாதுகாத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு உணர்வும் வரும். இதுவும் வந்து தந்தலை முருகன் வந்து ஒரு சிஷ்யர் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. பிரச்சனை எத்தனை இருந்தாலும் நம்ம மனசுக்குள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதி இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லாமே சேர்ந்தது தான் முதல் கட்ட சிஷ்யர் அழைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, தந்தலை மலை சிஷ்யர் ஒருத்தர் தேர்ந்தெடுத்துட்டாரு அப்படின்னா அந்த சிஷ்யருடைய கடமைகள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல், மனம், சொல் முதல் பரிசுத்தமாக இருக்கணும். முருகர் வழியில் வந்து பார்த்திங்கன்னா திருப்தி அப்படிங்கிறது மிக முக்கியம். அதாவது சிஷ்யர்களிடம் அவர் எதிர்பார்க்கறது பொய்யே இருக்கக்கூடாது, துர்நடத்தை வந்து இருக்கக்கூடாது, பிறருக்கு தீங்கு வந்து விளைவிக்கக்கூடாது. இதுதான் முதல் படி. ரெண்டாவது தியானம் எதிர்பார்க்குறாரு. தந்தலை மலை முருகர் வந்து பார்த்திங்கன்னா தியான ரிஷியோட சக்தியில் வந்து இருக்கிறனால அதனால் அவர் சிஷ்யருடைய முக்கிய கடவுளாக இருக்கார். தினமும் குறைஞ்சது 10லேருந்து 15 நிமிஷம் வந்து நம்ம வேல் தியானம் செய்யணும். ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை வந்து நம்ம ஜபம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கருணை சேவை இருக்கணும். ஒருத்தர் சிஷ்யராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மற்றவர்களுடைய நன்மைக்காக வந்து வாழ வேண்டும். அதாவது மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், வழிகாட்டணும், நேர்மை இதில் இருக்கணும். ஸோ முருகன் அப்படின்னா கருணைக்குரியவர்களை மட்டும்தான் வந்து அவர் தேர்ந்தெடுப்பார். அடுத்தது ஒழுக்கம், ஒளிரக்கூடிய வாழ்க்கை. சிஷ்யருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா மற்றவர்களுக்கு வந்து ஒளி அளிக்கிறதா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தந்தலை மலை சிஷ்யர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரி மாற்றங்கள் வரும் அப்படின்னா, முதல் வந்து பார்த்திங்கன்னா தடைகள் வந்து நீங்கும். அதாவது பழைய பிணக்குகள் ஏதாவது நமக்கு இருக்குது, குடும்பத்தில் தடைகள் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அது மெதுவாக வந்து சரியாகும். அடுத்தது நம்பிக்கையில் வந்து வலிமை வந்து அதிகரிக்கும். ஏதோ ஒரு மறைப்பொருள் சக்தி வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து வழி நடத்தும். அடுத்ததாக ஆன்மீக உயர்வு ஏற்படும். கனவாகவும் இருக்கலாம், உணர்வாகவும் இருக்கலாம். உயர்ந்த நிலையில் முருகன் கூட நமக்கு ஒரு தொடர்பு வந்து ஏற்படும். நம்மளுடைய குண நலன்களில் மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா குரோதம் மனசில் இருக்கும், அது குறையும். கருணை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிச்சிடும். தொழில், வாழ்வாதாரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாதகமாகவே மாறும். அதாவது முருகப்பெருமான் வழியில் நம்மளோட முயற்சியில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வந்து அளிப்பார். யார் தந்தலை மலை சிஷ்யராக தேர்வு செய்யப்படுறாங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா? ஸோ உலகத்தில் யாராலுமே செய்ய முடியாத துன்பத்தையும் மன வலிமையையும் தாங்கியவர்கள் அவரை தேர்ந்தெடுப்பாங்க. சுத்தமான உள்ளம் கொண்டவர்களை தேர்ந்தெடுப்பார். எவரையுமே காயப்படுத்தாதவர்களையும் தேர்ந்தெடுப்பார். துன்பத்தை பார்த்தாலும் மனசை வந்து தளராமல் திடமாக நிற்கிறவங்கள தேர்ந்தெடுப்பார். தன்னை நடத்தை பற்றி குற்றம் உணர்வு கொண்டவர்கள். ஸோ நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை நினச்சி நம்மளே ஒரு குற்ற உணர்வு பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போவுமே பாசிட்டிவாகவே இருப்பாங்க. ஸோ நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க. ஸோ முருகர் வந்து தன்னுடைய சேவைக்கு தகுதியானவர்களை இந்தந்த அடிப்படையில் தான் வந்து தேர்வு செய்வார். ஸோ அப்படி தேர்வு செய்கிறவ தான் நம்ம சிஷ்யர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது தந்தலை முருகர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசில் வந்து அமைதியை வந்து முதல்ல உருவாக்குவார். அடுத்தது அமைதி வந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்குவார். ஓகேங்களா? ஸோ இது வந்துச்சு அப்படின்னா நம்ம முருகர் வந்து நம்மளை சிஷ்யரை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம கன்ஃபார்மாக நம்ம 100% வந்து நம்ம கேரண்டி கொடுத்து நம்ம அதை ஏற்றுக்கலாம். சரி, அப்போ தொடர்ந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா 6 நாட்கள் ஓம் சரவண பவ அப்படிங்கிறத 108 முறை ஜபம் பண்ணணும். வாரத்தில் ஒரு நாள் பாலாக இருக்கலாம், இல்லைனா தண்ணீராக இருக்கலாம், அதை வச்சு வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம், வீட்டிலையே பண்ணிக்கலாம். யாரையுமே துன்பப்படுத்தாமல் இருக்கணும். தினமும் ஒரு 5 நிமிஷமாவது தந்தலை முருகன் மனசில் நினச்சிட்டு நம்மளோட பார்வை வந்து அமைதியாக வந்து வச்சுருக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிஷ்யருடைய பாதை. ஸோ சிஷ்யர் அப்படிங்கிறது சாதாரணமாக வந்து முருகரால் தேர்ந்தெடுக்கப்பட முடியாது. அதுவும் தந்தலைமலை முருகரால் ஒருத்தர் சிஷ்யராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான இப்போ நம்ம சொன்ன எல்லா விதமான அடிப்படை குணங்கள்ல இருந்து, ஆன்மீக உயர்வுலேருந்து, ஆன்மீக அறிவுலேருந்து எல்லாமே கண்டிப்பாக அவங்களுக்கு சேஞ்சஸ் வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி அவங்க நார்மலாக வந்து கடவுளை ப்ரே பண்ணியிருக்கலாம், கடவுளை நம்பியிருக்கலாம். பட் இந்த சிஷ்யராக அவங்க தந்தலை முருகரால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோமா அப்படின்னு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேளை டவுட் இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொன்ன இந்த கான்செப்ட்லாம் வச்சு இதெல்லாம் உங்களுக்கு பொருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தந்தலை முருகரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிஷ்யர் தான் அப்படிங்கிறத முருகரே சொல்கிற மாதிரி நீங்கள் அதை ஏற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி யாருக்காவது தந்தலை முருகன் பற்றின கனவு, உணர்வு ஏதாவது வந்திருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை பார்க்கக்கூடிய மற்றவங்களுக்கும் ஒரு வேளை அந்த மாதிரி ட்ரீம் வந்து அதுக்கான ஆன்சர் தெரியாமல் அவங்க வந்து ஆன்சர் தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கனவு அவங்களுக்கும் வந்திருக்கலாம் மேபி. அது வந்து 2 பேர்த்துக்கு கனெக்ட் ஆகி அதன் மூலிமா அவங்க வாழ்க்கையில் முன்னேறதுக்கு அது ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ஸோ நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை விட வேறு டாபிக் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ தந்தலை முருகனை பற்றி எல்லோரும் கும்பிடுங்க. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் போடுற வீடியோஸு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்க வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை 4 பேருக்கு சொல்லுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அதை பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்துக்கும் அதை ஷேர் பண்ணி அடுத்தவங்க வாழ்க்கையில் அவங்க முன்னேறதுக்கு நீங்கள் வந்து ஒரு கருவியாக வந்து இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். Thank you.